ஏப்ரல் 2ஆம் தேதி ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்யப்படும் பொருட்களுக்கு தீர்வை வரிகளை அறிவித்தார். பின்னர் பல நாடுகள் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்தமையினால் அது 90 நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டது. எனினும் அமெரிக்க ஜனாதிபதி தற்போது 14 நாடுகளுக்கான புதிய வரி விகிதங்களை எழுத்துப்பூர்வமாக அறிவித்துள்ளார். அந்த வரிகளுக்கு அமைய மியன்மார் மற்றும் லாவோசுக்கு 40% தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளதுடன் இது ஏப்ரல் 2ஆம் தேதி அறிவிக்கப்பட்ட விகிதங்களை விடவும் குறைவானதாகும். தாய்லாந்து, கம்போடியாவுக்கு 36% தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளதுடன் ஏப்ரல் 2ஆம் தேதி தாய்லாந்துக்கு அறிவிக்கப்பட்ட தீர்வு வரியில் எவ்வித மாற்றமும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. செர்பியா மற்றும் பங்களாதேஷுக்கு 35% தீர்வை வரி விதிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளதுடன் இது சுமார் 2% குறைப்பாகும். இந்தோனேஷியா 32% தீர்வை வரியை எதிர்கொள்ளவுள்ளதுடன் தென்னாப்பிரிக்கா மற்றும் பாஸ்னியா 30% தீர்வை வரியை எதிர்கொள்ளும். இந்தோனேஷியாவுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட தீர்வை வரியில் எவ்வித மாற்றமும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஜப்பான், தென்கொரியா, மலேசியா, கசகஸ்தான் மற்றும் டியூனீஷியா என்பன 25% தீர்வை வரியை எதிர்கொள்ளும். ஜப்பான் மற்றும் மலேசியாவுக்கு அறிவிக்கப்பட்ட தீர்வை வரி விகிதம் ஏப்ரல் 2ஆம் தேதி அறிவிக்கப்பட்ட கட்டண விகிதத்தை விடவும் அதிகம் என்பது விசேடாம்சமாகும்.
The president will also
வெளிநாட்டு தலைவர்களுக்கு இந்த கடிதங்களில் அறிவிக்கப்பட்ட தீர்வு வரி அடுத்த மாதத்திற்குள் நடைமுறைக்கு வரவுள்ளது. இல்லையெனில் அந்த நாடுகள் எங்களுடன் ஒப்பந்தங்களில் ஈடுபடும். நாங்கள் மிகவும் நேர்மறையான போக்குகளை பின்பற்றுகின்றோம். அமெரிக்க மக்களுக்கு சிறந்த ஒப்பந்தங்களை பெறுவதில் ஜனாதிபதி, அரசாங்கம் மற்றும் அவரது குழுவினர் உறுதியாக உள்ளனர்.
Given the fact that the president.
ஜனாதிபதி ஏப்ரல் 2ஆம் திகதி தீர்வை வரியை அறிவித்தார். பின்னர் அதனை நிறுத்தி வைத்தார். இப்போது திகதி மீண்டும் ஒத்திவைக்கப்படுவதால் கடிதங்களை பெறும் நாடுகள் அவற்றை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் இருக்க முடியுமா?
They will take the letter seriously because.
அவர்கள் இந்த கடிதங்களை கவனத்தில் எடுத்துக் கொள்வார்கள். சர்வதேச நாடுகளின் தலைவர்களிடமிருந்து ஜனாதிபதிக்கு தொடர்ந்து அழைப்புகள் வருகின்றன. இந்த ஒப்பந்தங்களை அமெரிக்க மக்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் மாற்ற அரசாங்கம் கடுமையாக செயற்பட்டு வருகின்றது. இந்த ஒத்துழைப்பின் நோக்கம் அதுதான்.
ஏப்ரல் 2ஆம் தேதி ஜனாதிபதி ட்ரம்ப் விடுத்த அறிவித்தலுக்கு அமைய இலங்கையின் பொருட்களுக்கு அமெரிக்கா 44% வரி விதிக்கவுள்ளது. எனினும் அந்த தீர்வு வரி விதிப்பு ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரை தற்போது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பின்னர் இலங்கைக்கு என்ன நடக்கும்? இந்த தீர்வு வரி இலங்கையில் பல துறைகளை பாதிக்கும் என ஐக்கிய மக்கள் சக்தி தொடர்ந்தும் சுட்டிக்காட்டி வருகின்றது.
අපි සුභවාදීව බලන් ඉන්නවලු ඉතින්. අර අර
அது என்ன, உங்கள் மடியில் ஏதாவது விழும் வரை காத்திருந்து பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்று கூறும் நிலையே ஏற்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தை நடத்த அனுப்பப்பட்டவர்கள் எங்கே? அந்த பேச்சுவார்த்தைகளுக்கு சென்றவர்களில் ஒருவர் கூட இன்று பாராளுமன்றத்தில் இல்லை. ராஜினாமா செய்து தற்போது நிதியமைச்சின் செயலாளர் பதவிக்கு சென்றுள்ளார். களத்திற்கு அருகில் நெருக்கும் போதே நினைவிற்கு வருகின்றது. ஆக குறைந்தது சர்வகட்சி மாநாட்டை நடத்தி நாம் சென்று வைத்த விடயங்களை கேட்டிருந்தால் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது.
සිද්ධ වෙන්නේ නැහැ කියන එක අපිට කියන්න කැමතියි.
பொதுஜன பெரமுனவும் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தது.
ආණ්ඩුව මේ බදු ප්‍රතිපත්තිය හඳුන්
இந்த வரி கொள்கையை அறிமுகப்படுத்திய போது அது தொடர்பாக அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகள் அவ்வளவு தெளிவாக இல்லை. அவர்கள் தங்கள் முயற்சிகளை சமூகத்திற்கு தெளிவாக வெளிப்படுத்தவில்லை என்று நாம் நினைக்கின்றோம். அந்த முயற்சி தோல்வியடைந்தால் அது அரசாங்கத்திற்கு அவமானம் ஏற்படக்கூடும் என்பதால் அவ்வாறு செய்திருக்கலாம். அவர்கள் அதை பற்றி மிகுந்த புரிதலுடன் செயற்பட்டதாக நாங்கள் காணவில்லை. அமெரிக்க வரி கொள்கை தொடர்பில் உரிய முறையில் ஆராய்ந்துள்ளதாக எமக்கு தெரியவில்லை.
සඳහා වන සංවේදී කලාප ටච් කරපු බවක් අපිට පේන්නේ නැහැ. ඒක අනිත් පැත්ත තමයි මේ කරමින් ඉන්නේ.
இலங்கை மீதான அமெரிக்காவின் தீர்வை வரி தொடர்பில் நடவடிக்கை மேற்கொள்ள முடியாமல் போகுமா? பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ பாராளுமன்றத்தில் இன்று பதில் வழங்கியிருந்தார்.
රටවල් 14ට මේ අනුපාත ලබා දීලා තියෙන්නේ අගෝස්තු මාසේ පළවෙනිදා වෙනකම් විතරයි.
14 நாடுகளுக்கு வழங்கப்பட்டுள்ளன. நிவாரணம் வழங்கும் ஒப்பந்தத்தை விட அதிக வர்த்தக கொடுக்கல் வாங்கல் கொண்ட 14 நாடுகளாகும்.
ඉන් පස්සේ මීට වඩා වෙනස් අනුපාත වලට යන්න වෙනවා.
பின்னர் இருதரப்பு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்படாவிட்டால் வெவ்வேறு விகிதங்களுக்கு செல்ல வேண்டியிருக்கும்.
ද්විපාර්ශ්වික ගිවිසුම් වලට අපිට දැඩි විශ්වාසයක් තියෙනවා මේ සාකච්ඡා පවත්වාගෙන ඇවිල්ලා තියෙනවා.
நாம் மேற்கொண்ட பேச்சுவார்த்தையில் நம்பிக்கை வைத்துள்ளோம்.
මේ සාකච්ඡා ඇත්තටම අපි එළියට ඉදිරිපත් කරන්නේ නිල වශයෙන් ඒ ගිවිසුම අත්සන් කළාට පස්සේ එය ඉතාමත්ම සුබදායී විදියට අපේ කර්මාන්තකරුවන්ට, ආර්ථිකයට වාසිදායක විදියට, මහා ජනතාවට, වැඩ කරන ජනතාවට වාසිදායක විදියට මේ ගිවිසුමට එළඹවීමේ හැකියාව තියෙනවා කියන කාරණේත් මතක් කරන්න.
உத்தியோகபூர்வமாக ஒப்பந்தம் கைச்சாத்திட்ட பின்னரே கலந்துரையாடல் தொடர்பிலான விடயங்களை வெளியிடுவோம். இந்த ஒப்பந்தம் கைத்தொழிலாளர்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும், பொருளாதாரத்திற்கும் நன்மை பயக்கும், உழைக்கும் மக்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படும் என்பதனை நினைவுபடுத்துகின்றேன்.
இதேவேளை அக்டோபர் 1 தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் இலங்கையில் ஒருவருக்கு மின்னணு தளம் மூலம் வெளிநாட்டு வாழ் ஒருவர் சேவைகளை வழங்குவதில் 18% பெறுமதி சேர் வரி விதிக்கும் தீர்மானம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் இன்று விவாதம் நடைபெற்றது.
ඩිජිටල් සේවාවන් සඳහා අපි අතිරේක බද්දක් පනවලා නැහැ.
டிஜிட்டல் சேவைகளுக்கு நாங்கள் மேலதிக வரி விதிக்கவில்லை.
පනවන්න යන්නෙත් නැහැ.
நாங்கள் அதை விதிக்கப் போவதும் இல்லை.
18% කිරීම එක අයවැයෙන් සිද්ධ වෙච්ච.
இலங்கைக்கு உள்ளே என்றால் 18% வரிக்குள் உள்வாங்கப்படும் விடயமானது வரவு செலவு திட்டத்தினால் மேற்கொள்ளப்பட்ட விடயமாகும். அது ஏப்ரல் 1 தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்படவிருந்தது. எனினும் அதனை ஏப்ரல் 1 தேதி நடைமுறைப்படுத்த முடியாமல் போனது. அதனை ஆட்சேபித்து நீதிமன்றத்தை நாடினர். அந்த தரப்புடன் நாம் கலந்துரையாடினோம். அந்த நீதிமன்ற செயற்பாடு நிறைவடைந்துள்ளது. அதன்படி ஏப்ரல் 1 தேதியிலிருந்து அறவிடவிருந்தமை அக்டோபர் 19 தேதி வரை பிற்போடப்பட்டுள்ளது. அந்த செயற்பாட்டை பார்க்கும்போது அவர்களுக்கு சில மாதங்களுக்கே இதன் நன்மை கிடைத்துள்ளது. இந்த நிலையில் புதிதாக 18% வரி விதிக்கப்பட்டுள்ளதாக சமூகத்தில் ஒரு நிலைப்பாட்டை உருவாக்க முயல்கின்றனர். அது தவறானது.
ලංකාවේ ගෙවන්න
தற்பொழுது ஊபர் இலங்கையில் செலுத்த முயல்கிறது. அது பெறுமதி சேரா அல்லது ஒட்டுமொத்த சேவைக்குமானதா? பிக்மிக்கு 18% செலுத்தப்படுவது இன்வாய்ஸ் வெளியுவிற்கா? எனினும் ஊபர் இலங்கையில் சேமித்ததில் டெலிவர் மேற்கொண்டதில் 1 லட்சத்தில் 10% போக்குவரத்து செலவை மாத்திரமே செலுத்த முயல்கிறது. அதன்போது மீண்டும் பிரச்சினை உருவாகும்.
ඇත්තටම මේ පිළිබඳව
உண்மையில் அது தொடர்பில் நமக்கு தெரியும். உண்மையில் பிக்மியின் ஒட்டுமொத்த இன்வாய்ஸ் அல்ல. தற்போதும் அவர்கள் பெறுமதி சேர் முறையில் செல்கின்றனர். பெறுமதி சேர் வரியில் கிடைக்க வேண்டிய தொகையே உள்நாட்டு இறைவரி திணைக்களம் பார்க்கின்றது.
සමස්ත වටිනාකම එකතු වීම.
අගෝඩා
Booking.com.
Agoda, Booking.com இதெல்லாம் எப்படி நடக்கிறது? அமைச்சரே, இது தொடர்பில் இலங்கை நிறுவனங்களுக்கு மாத்திரம் இதனை செலுத்த சென்று வெளிநாட்டவர்கள் பெறுமதி சேர் வரியை மாத்திரம் செலுத்தினால் மீண்டும் பிரச்சனை ஏற்படும். அதன் போது இலங்கை நிறுவனம் ஒன்று சிங்கப்பூருக்கு சென்றால் இதுபோன்ற பிரச்சனை அதிகரிக்கும்.
අරන් මෙහෙන් ආයිත් ප්‍රශ්නයක් ඇති වෙනවා.
ස්තුතියි. ඇත්තටම
உண்மையில் அந்த விடயம் தொடர்பில் தற்போது உள்நாட்டு இறைவரி திணைக்களமும் நிதி அமைச்சும் அது தொடர்பிலான தரப்புகளும் கலந்துரையாடி வருகின்றன.
මුදල් අමාත්‍යාංශයේ අදාළ අංශයේ සාකච්ඡා.